Ready sir, ரெடி.
ம் ரெடியா?
ஒரு நிமிஷம்.
வணக்கம். நம்ம Eavukanai TV சார்பில் இப்போ வந்து நிறைய ஒரு பதிவு போட்டிருக்கோம், ஊழல் தடுப்பு தொடர்பான பதிவுகள். அதில் வந்து தமிழ் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற மோசடிகள், ஊழல், அது சம்பந்தமாக நிறைய பதிவு போட்டிருக்கோம். இந்த பதிவுகள் மட்டும் இல்லாமல் ஒரு பொதுநல வழக்கும் ஃபைல் பண்ணியிருக்கோம். இந்த பொதுநல வழக்கு வந்து கிட்டத்தட்ட 4 வருடமாக பெண்டிங்கில் இருக்குது. 4 வருடமாக இல்லை, 19லேருந்து 5 வருடமாக பெண்டிங்கில் இருக்குது. எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ இந்த அவசரமான பதிவு ஏன்னா திரும்ப திரும்ப உங்களுக்கு கேட்கும்போது என்ன தமிழ் university யை பற்றி தொடர்ந்து போட்டுருக்காங்களேன்னு உங்களுக்கு தோணும். இப்போ வந்து பிப்ரவரி மாத சேலரி அனைவருக்கும் கொடுக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இப்போது படிப்படியாக அந்த சேலரி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு செக்ஷன் ஆஃப் பீப்புளாக முதல்ல ரெகுலரில் ஒர்க் பண்ணவங்க அப்ரூவ்டு போஸ்ட்டு கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது தொகுப்பூதியத்தில் பணியாற்றி அரசாங்கம் இவங்களை வெளியில் அனுப்புன்னு சொன்ன பிறகும் இங்கே இருக்கிற விசியும் பதிவாளரும் அவங்களோட சுயநலத்துக்காக இவங்களை வச்சிருந்ததுனால அந்த சேலரியை நிதி மாற்றம் பண்ணி போட்டிருக்காங்க. இப்போ அதுக்கு அடுத்தது அன்அப்ரூவ்டு டிபார்ட்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணவங்களுக்கு போட்டிருக்காங்க. இன்னும் ஓய்வூதியர்களுக்கு போடலை. ஓய்வூதியம் இன்னும் வழங்கப்படவில்லை இந்த தேதி வரை, இன்னைக்கு தேதி வரைக்கும். இதனால என்ன பாதிப்பு ஏற்படுது, ஏன் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது அப்படின்னா, இந்த அப்பாயின்மெண்ட்டு, ப்ரொமோஷன் எல்லாமே தொடர்ந்து இது தவறே நடந்திருக்கு. இதுல அதாவது குறிப்பிட்ட ஒரு குரூப், அதாவது தமிழ் பல்கலைக்கழகத்தை எடுத்துக்கிட்டா ஒரு section of people created a group. அந்த குரூப் மக்களுக்காகவே, அந்த குரூப்ல உள்ள மெம்பர்ஸ்களுக்காகவே இது தொடங்கப்பட்டு அவங்களுக்கு பயனடைவதற்காகவே இந்த பல்கலைக்கழகம் இயங்குகிறதோ என்ற சந்தேகம் சில சமயம் எழுவது. ஏனென்றால் தகுதியற்ற நபர்கள் நிறைய தகுதி இன்னெலிஜிபிள் யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு பூரா பதவி உயர்வு கொடுத்துருப்பாங்க. எலிஜிபிள் இருக்கவங்க யாருக்கும் பதவி உயர்வு கிடைக்காது. அது பர்டிகுலர் செக்ஷன்ல நான் என்ன சொல்றேன், அரசாங்கம் திரும்ப திரும்ப கேட்குது, இந்த பர்டிகுலர்ஸ் நாங்கள் இவ்வளவு ஃபண்டு கொடுத்தோமே, இந்த இது என்ன தப்பு பண்ணீங்க, அந்த அந்த ஃபண்டு கொடுக்குற ஃபண்டை என்ன பண்ணாங்க, என்ன பர்பஸுக்காக கொடுத்தாங்களோ அந்த பர்பஸுக்கு பயன்படுத்தாம இவங்க உள்நோக்கத்தை இவங்க இஷ்டத்துக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இது ஒரு வகையில நியாயமா கிடைக்க வேண்டியவங்களுக்கு அந்த பயன் கிடைக்காதது மட்டும் இல்லை, தகுதியற்றவர்களுக்கு அந்த ஃபண்டு போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கு. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமான்னு ஒரு நம்ம நார்மலா நம்ம வந்து இலக்கியத்துல சொல்லிட்டே இருப்போம். இப்ப அது மாதிரி இது அப்படி கிடையாது, நெல்லுக்கே போய் சேரல, புல்லுக்கு தான் போய் சேர்ந்துட்டு இருக்கு. இதை ஏன் தடுக்க முடியல, அரசாங்கம் என்ன நினைக்குது அப்படின்னா, அரசாங்கம் கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, இதுல எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியல எங்களால. ஒரு பல்கலைக்கழகம் அட்டானமஸ் அமைப்புங்கிறது உண்மையா? அரசாங்கத்துக்கோ இல்ல கவர்னருக்கோ இது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இவங்களுக்கு எந்த விதமான பவர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம உள்ள போனோம்னா, செக்ஷன் 42 Tamil University ஆக்ட்ல செக்ஷன் 42ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு எந்த நேரத்துல வேணாலும் எந்த இன்ஃபர்மேஷன் வேணாலும் எழுத்து மூலமா கேட்கலாம் இவங்கள்ட்ட, அந்த இன்ஃபர்மேஷனை இவங்க கட்டாயம் கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு ஒரு பவர் இருக்கு அரசுக்கு, இந்த பவர் இருக்கு. அப்போ இவங்க பணம் கொடுக்குறாங்க போது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்ட பணம் மடைமாற்றம் செய்யப்பட்டு குறிப்பிட்ட நோக்கத்துக்கு பயன்படுத்தப்படவில்லை எனில் இது வந்து கிரிமினல் அஃபென்ஸ். இந்த கிரிமினல் அஃபென்ஸுக்கு ஏன் கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கக்கூடாது? ஒரு ட்ரஸ்டடு என்ட்ரஸ்டடு ஒரு ஃபண்டு கொடுக்குறாங்க ஒரு பொது ஊழியர்கிட்ட, அந்த பொது ஊழியருங்கிற முறையில அவருக்கு பொதுமக்களுடைய பணத்திலிருந்து அந்த பணத்தை செலவு பண்றதுக்கு, முறையான வகையில செலவு பண்றதுக்கு, சட்ட ரீதியான வழியில செலவு பண்றதுக்கு அவங்க ஒரு அந்த அதிகாரத்தை கொடுத்து வச்சிருக்காங்க. அந்த அதிகாரத்தை மீறி தவறாக செலவு செய்யும் போது அதற்கான காரணம், உள்நோக்கம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். எந்த பர்பஸுக்காக கொடுத்தாங்களோ அந்த பர்பஸை மாத்தி செலவு பண்ணாங்கும் போது அதுல அவங்க மேல ஏன் கிரிமினல் நடவடிக்கை எடுக்கக்கூடாது? நடவடிக்கை எடுக்கிறதுக்கு என்ன தயக்கம் இந்த அரசாங்கத்துக்குன்னு எனக்கு புரியல. அதாவது சாதாரணமா பள்ளிகளில் அடிப்படை வசதி செய்வதற்கு தமிழ்நாடு ஃபுல்லா 4 கோடி ரூபாய் கொடுத்துருக்கேன், அலாட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. 40 கோடி ரூபாய் இது வரைக்கும் இன்னெலிஜிபிள் அப்பாயின்மெண்ட்னு சொல்லவங்களுக்கு சம்பளமா கொடுத்துருக்காங்க. அது governor ரிப்போர்ட்ல இருக்கு, டிவிஎஸ்சி அறிக்கையில இருக்கு. ஆனா இந்த பல்கலைக்கழகத்துல பணியாற்றி ஓய்வு பெற்ற நபர்களுக்கு அவங்க மேல எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. இப்போ கோர்ட்ல ஒரு எழுதுவோம் வித்தவுட் எனி பிளெமிஷ் அப்படின்னு, எந்த விதமான தவறும் செய்யாம அவங்க பணியாற்றி ஓய்வு பெற்று 10 வருஷம் 15 வருஷம் ஆயிடுச்சு அவங்களுக்கு ஓய்வு பெற்ற. இப்ப ஓய்வு பெற்ற நபர்களும் இருக்காங்க. இவங்களுக்கு ஏன் ஓய்வூதியம் வழங்கப்படவில்லை அப்படின்னா, கவர்மெண்ட் கொடுத்த பணத்தை நாங்க மடைமாற்றம் பண்ணி வேற எதுக்கு செலவு பண்ணிட்டாங்க, அதனால கொடுக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. இது சம்பந்தமான தொடர்பான விவரங்கள் பல்கலைக்கழகத்திலேருந்து கேட்டா பல்கலைக்கழகம் கொடுக்கல. இதை ஏன் கொடுக்க முடியாதுன்னா, எவ்வளவு பணம் கொடுத்தாங்க, என்ன செலவு பண்ணோம், அது அரசாங்கத்துக்கு செலவு தெரிவிக்கிறதுல என்ன பிரச்சனைகள் இருக்கு? பிரச்சனைகள் இல்லை. அடுத்தது, ஒரு அரசாங்கம் அல்லது ஆளுநர், அதாவது உயர் அதிகாரி, இந்த பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை governor தான் சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர், அவர் தான் இந்த பல்கலைக்கழக அஃபேர்ஸ் எல்லாத்திலையும் முடிவெடுக்க வேண்டிய நபர். அவர் வந்து ஒரு டைரக்ஷன் கொடுத்தாருன்னா இதை கொண்டு போய் நான் வந்து ஒரு இன்டர்மீடியேட் ஒரு விசி பல்கலைக்கழக துணைவேந்தர் சொல்றாரு, இதை நான் நிறைவேற்றலாமா நிறைவேற்றக்கூடாதா, இது தொடர்பான நான் வந்து இது கேட்கிறேன், லீகல் ஒப்பீனியன் கேட்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. டைப்ரைட்டிங் தப்பு பண்ணது, அந்த சர்டிபிகேட்டை ரத்து பண்ணிட்டாங்க. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட நபர்கள் சில பேரும் அதுக்கு ஸ்டே வாங்கியிருக்காங்க, மற்றவங்க ஸ்டே வாங்கல. இது மேலே நடவடிக்கை, துறை ரீதியான நடவடிக்கையும் எடுக்கல. நாங்கள் லீகல் ஒப்பீனியன் கேட்டிருக்கோம். அதாவது இது வந்து ஒரு பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஏன்னா அரசு அலுவலகங்களை ஹெரார்கிங்கிறது முக்கியம். ஒரு உயரதிகாரி என்ன சொல்றாரோ அதை சபார்டினேட்டு கேட்கணும். சபார்டினேட்டு தன்னிச்சையா வந்து ஒரு எல்லாத்துக்கும் நான் வந்து லீகல் ஒப்பீனியன் கேட்டுக்கிட்டு தான் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு முடிவெடுத்தா எந்த அரசு நிர்வாகமே இயங்காது. முதல்ல இது பேசிக் கான்செப்ட். இது வந்து அட்மினிஸ்ட்ரேஷன்ல, பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இது ஒரு தப்பான முன்னுதாரணம். இது மாதிரி எல்லாத்துக்குமே நான் வந்து லீகல் ஒப்பீனியன் எதை எதை தள்ளி போடணும்னு விருப்பப்படுறாங்களோ அதுக்கெல்லாம் நான் லீகல் ஒப்பீனியன் வாங்குறேன். எப்ப இங்க வாங்குறீங்க? சப்போஸ் சரி லீகல் ஒப்பீனியன் உங்க ஸ்டாண்ட் கரெக்டா இருந்தால் கூட governor இன்னைக்கு அனுப்புறாரு, ஒரு மாசத்துக்குள்ள லீகல் ஒப்பீனியன் வாங்கி நீங்க வந்து அதை டிசைட் பண்ண வேண்டியதானே. 1.5 வருஷம் ஆச்சு கிட்டத்தட்ட, எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இதே மாதிரி வந்து டைப்ரைட்டிங் சம்பந்தமான முறைகேடுகள் தொடர்பா அங்க டோட்டுல இருந்து டைரக்டர் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன்ல இருந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி லெட்டர் அனுப்பிட்டாங்க, ரிமைண்டர் அனுப்பிட்டாங்க. அதுக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. ஏன் அப்படின்னா லீகல் ஒப்பீனியன் எதை எடுத்தாலும் லீகல் ஒப்பீனியன் நீங்க கேட்குறீங்கன்னா எல்லாத்துக்கும் அது மாதிரி லீகல் ஒப்பீனியன் கேட்டுட்டு இருக்கீங்களா? அதுவும் கிடையாது. இவங்களுக்கு இந்த குரூப் நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட குழுவுக்கு சாதகமாக நிர்வாகம் இயங்குகிறது. அந்த குழு உறுப்பினர்களுக்கு பயனடைய வேண்டும் என்ற நிலையில் சட்டத்தையும் அரசு மற்றும் வேந்தர் ஆகியோரின் அறிவுறுத்தல்களையும் மீறி செயல்பட்டு கொண்டிருக்கிறது, அவர்கள் பயனடைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக. இதை யார்கிட்ட இருந்து வசூல் பண்றது? நான் என்ன சொல்றேன், இப்ப வந்து ஓய்வூதியர்களுக்கு சம்பளம் போடலை இது வரைக்கும். ஏன்னா இப்போ 1ஆம் தேதி மருந்து வாங்கணும், மருந்து வாங்குறதுக்கு பணம் இல்லை. ஒரு ஓய்வூதியர் சொல்றாரு, சார் நாங்க வந்து இது மாதிரி எங்களுக்கு இது மாதிரி திடீர் திடீர்னு நிறுத்துறதை விட உன்னா எங்களை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு இந்த 1ஆம் தேதி மருந்து வாங்கணும், ஒவ்வொரு மாசத்துக்குள்ளே மருந்தை நான் வந்து பென்ஷன் வாங்கணும்னு வாங்குவேன், ஆனா வாங்க முடியல இந்த மாசம். நான் ஒரு 10 நாள் 22 நாள் நான் மருந்து இல்லாம எப்படி இருக்க முடியும், எங்க போய் கேட்க முடியும் ஓய்வூதியர்கள் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு என்ன காரணம்? அல்டிமேட்டா நீங்க பண்ண தப்பு தான் காரணம். யாரோ பண்ண தப்புக்கு யாரோ பழிவாங்கப்படுகிறார்கள், யாரோ பலியாகிறார்கள். இதை வந்து அரசாங்கம் முதல்ல என்ன நினைக்கணும்னா, இவங்களுக்கு ஓய்வூதியத்தை நிறுத்துறது, இருக்கிறவங்களுக்கு ஊதியத்தை நிறுத்துறது, இதையெல்லாம் விட்டுட்டு என்ன பர்பஸுக்காக பணம் கொடுத்தோம், அந்த பணம் என்ன ஆச்சு, அதை மிஸ்யூஸ் பண்ணது யாரு, அவங்க மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே. நடவடிக்கை எடுத்துட்டு இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஊதியத்தையோ ஓய்வூதியத்தையோ நிறுத்தாம தொடர்ந்து கொடுக்கணுமா இல்லையா? அது கொடுக்கல. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப கவர்னருக்கு விசிட்டேஷன் பவர் இருக்கு. அந்த பவர் படி என்ன பண்ணலாம்னா, அவரு பல்கலைக்கழகத்துல எந்த துறை சார்ந்தாலும் விசிட் பண்ணலாம், அதை பத்தி விசாரிக்கலாம், எல்லாத்தையும் நடவடிக்கை அது தொடர்பான விவரங்களை சேகரித்து அந்த அவரோட விசிட்டேஷன் பவரை யூஸ் பண்ணி தப்பு நடந்திருந்ததுன்னா நேரா வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி விசிக்கு ஒரு டைரக்ஷன் கொடுக்கலாம், அதே போல சிண்டிகேட்டும் கொடுக்கலாம். என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, சிண்டிகேட்டும் நடவடிக்கை எடுக்கல, விசியும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா இவங்க என்ன பண்ணலாம்? governor நேரடியாக ஒரு நபரையோ இல்லை ஒரு கமிட்டியோ ஃபார்ம் பண்ணி அவரோட டைரக்ஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு இருக்கு விசிட்டேஷன் பவர்ல. ஏன் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது தானே? இப்போ துணை செயலாளர்னு ஒருத்தர் இருக்காரு யூனிவர்சிட்டிஸ்னு governor ஆஃபீஸ்ல. அவங்க இது வரைக்கும் என்னென்ன பண்ணியிருக்காங்க, இந்த டைரக்ஷனுக்கு என்ன பதில் நடவடிக்கை எடுத்தீங்க, நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கும்போது ஒரு கமிட்டியோ ஒரு மெம்பரையோ போட்டு இந்த துணைவேந்தரோட பவர் அவரை எக்ஸசைஸ் பண்ணலை அப்படிங்கிறதுனால, அவரோட சுப்பீரியர் சொன்னதை எக்ஸசைஸ் பண்ணலைங்கிறதுனால ஒரு இம்மீடியட்டா ஒரு ஆளை அப்பாயிண்ட் பண்ணி ஒரு கமிட்டியோ இல்லை ஒரு இவரோட சான்சலர் தன்னோட ரெப்ரசன்டேட்டிவா ஒருத்தரை அப்பாயிண்ட் பண்ணி இது என்ன அவர் டைரக்ஷன் கொடுக்குறாரோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லலாம். அரசாங்கம் அது போல செக்ஷன் 42ல Tamil University Act 42 section 42ல எந்த தகவல் வேணாலும் கேட்கலாம். அரசாங்கம் கொடுக்கலன்னா எழுத்துப்பூர்வமா கேட்கணும். கேட்டு இது மாதிரி ஒரு நிதி தொடர்பான மோசடிகள் நடைபெற்றிருக்கும் நிகழ்வுகளில் கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். நாங்கள் அதை தான் சொல்லியிருக்கோம். இப்போ நாங்கள் வந்து சாங்ஷன் ஆஃப் ப்ராசிக்யூஷன் கேட்டிருக்கோம். இவருக்கு வைஸ் சான்சலருக்கு எதிராக கவர்னருக்கு ஒரு லெட்டர் அனுப்பியிருக்கோம். Vice chancellor with all documentary எவிடன்ஸோடு அனுப்பியிருக்கோம். அதுக்கு இது வரைக்கும் இப்போ 3 மாதம் ஆக போகுது, முடிவாக போகுது. இது வரைக்கும் அந்த பவர் அவங்க இன்னும் கொடுக்கல. இன்னொரு கடிதம், இந்த பதிவாளர் இன்எலிஜிபிள் கேண்டிடேட்னு எந்த governor ஆஃபீஸ் ரிப்போர்ட்ல, governor ரிப்போர்ட்ல சொல்றாங்களோ அவரையே பதிவாளராக வச்சிருக்காங்க. அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு syndicate தான் அதிகாரம் இருக்கு. syndicate தான் சாங்ஷன் ஆஃப் ப்ராசிக்யூஷன் கொடுக்கணும். அந்த சிண்டிகேட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறோம். அப்ப இவருக்கு தான் அனுப்பணும் ஆட்டோமேட்டிக்கா. நீங்க அவரை தானே பதிவாளரை வச்சிருக்கீங்க பொறுப்பா, அவருக்கு அனுப்புறோம். இந்த சிண்டிகேட்ல இது வரைக்கும் சிண்டிகேட்டுக்கு வச்சதா பர்மிஷன் கேட்டு syndicate முன்னால அதை ப்ரெசென்ட் பண்ணதா தெரியல எங்களுக்கு. அது தொடர்பான எந்த கம்யூனிகேஷனும் எங்களுக்கு இல்லை. அடுத்தது சிண்டிகேட்டை எவ்ரி 3 months நடத்தணும், நடத்தவே இல்லை. இப்போ 29/11 syndicate நடந்திருக்கு. அதுக்கு பிறகு இது வரைக்கும் syndicate நடக்கல. இது எல்லாமே இல்லாம மோனோபோலியா ஒரு சர்வாதிகார தன்மையுடன் யாரு டிசைட் பண்றது இதை? ஒரு சிண்டிகேட்டோட ஒரு university யோட அஃபயர்ஸை syndicate நிதிக்குழு முடிவு பண்ணணும். அது இல்லாம தனிநபர் முடிவு பண்றாரு, விசி தானே முடிவு பண்றாரு. இதுல சிண்டிகேட்டால் நிராகரிக்கப்பட்ட தீர்மானங்களையும் syndicate பின்னேற்பு எதிர்நோக்கி டைரக்ஷன் கொடுக்குறாரு. இவர் எப்படி கொடுக்க முடியும்? ஒன்ஸ் ரிஜெக்டட், ஒரு பாடி ரிஜெக்ட் பண்ணியாச்சு, ஒரு கோர்ட்ல ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா அடுத்தது அப்பீல் தான் போக முடியும். அந்த கோர்ட்டுக்கு ரிவ்யூங்கிறது ஒரு ரொம்ப லிமிடெட் பவர்ஸ். அப்போ syndicate நிராகரிச்சிருச்சுன்னா திரும்ப அந்த syndicate தான் அதை முடிவு பண்ணணும். syndicate பின்னேற்பை எதிர்நோக்கி நான் வந்து கொடுக்குறேன்னா இது எப்படி, இந்த பவர் எங்கேருந்து வந்தது உங்களுக்கு? காமன் சென்ஸை, சாதாரண காமன் சென்ஸ் உள்ளவங்களுக்கே தெரியும். ஒரு உயர் அதிகார அமைப்பு கொடுக்க முடியாதுன்னு சொன்ன பிறகு அந்த அதிகார அமைப்பு தான் அதை பத்தி மறுபடியும் முடிவெடுக்க முடியும். அதை விட்டுட்டு நான் இடையில வந்து அப்படி என்ன அவசரம் வந்தது? எந்த அவசரமும் கிடையாது.
நாக்குன்னு ஒரு கமிட்டி வருது. நாக் கமிட்டி வரும்போது அப்ப eligible whether they are not they are eligible or நாட்டுங்கிறத decide பண்ணாமலே நாக் கமிட்டிக்கு நீங்க இவங்க எலிஜிபிள்ங்கிற மாதிரி நீங்க ரிப்போர்ட் கொடுக்குறீங்க. இதே ஒரு மோசடி இல்லையா? ஒரு அரசு நிறுவனம் இன்னொரு அரசு நிறுவனத்துக்கு தவறான தகவலை கொடுத்து அதன் மூலம் பெனிஃபிட் அடையிறதுக்கு முயற்சி பண்றது தப்பு இல்லையா? அது ஏன் நீங்க அப்படி இருந்ததுன்னா சிண்டிகேட்டை கூட்டி சிண்டிகேட்டை முடிவு பண்ணிட்டோம். இவ்வளவு நாள் இருந்தது இல்லை. நாக் கமிட்டி என்ன நாளைக்கு திடீர்னு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் போட்டு நான் நாளைக்கு வரப்போறேன்னு சொன்னாங்களா? இல்லை இல்லை. நாக் கமிட்டி வரப்போறதுங்கிறது உங்களுக்கு எவ்வளவு நாளைக்கு முன்ன தெரியும். அப்படி வரும்போது சிண்டிகேட்டை நியாயமான ஒரு நிர்வாகமா இருந்தா அந்த நாக் கமிட்டி வரப்போறதுங்கிறதுக்கு சிண்டிகேட்டை கூட்டி syndicate முன்னால whether they are eligible or நாட்டுங்கிறத decide பண்ணி முழுமையா syndicate நாக் கமிட்டிக்கு தீர்மானத்தை கொடுக்கணும். அதை விட்டுட்டு நாக் கமிட்டி வரப்போகுது, அதனால நான் இவங்களை வந்து ப்ரொஃபஷனல் டிக்ளேர் பண்றேன் அப்படின்னு 40 பேரை ப்ரொஃபஷனல் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. 39 பேரை அவசர அவசரமா ப்ரொஃபஷனல் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. சிண்டிகேட்டின் பின்னேற்பை எதிர்நோக்கி, அதாவது பொதுநல வழக்குகளின் முடிவை எதிர்நோக்கி. இது என்ன இது? இந்த மாதிரி வந்து ஒரு அப்ப அப்படின்னா ஒரு அரசு நிறுவனம் இன்னொரு அரசு நிறுவனத்துக்கு உண்மையான தகவலை கொடுக்காம மறைக்குது. நீங்க உண்மையிலேயே சரியான ஆளா இருந்தா 39 பேர் அப்பாயின்மெண்ட்டை பத்தி இது மாதிரி பெண்டிங் இருக்கு, அந்த பெண்டிங் இருக்குங்கிறதோட தகவலை கொடுக்க வேண்டியதான நாக் கமிட்டிக்கு ஏன் அதை கொடுக்க மாட்டேன்றீங்க? அதனால இது போன்ற பல விவகாரங்களுக்கு தமிழ் பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை ஒரு ஸ்பெஷல் கமிட்டி போட்டு ஏற்கனவே சிண்டிகேட்லேயே 2012 முடிவு பண்ணியிருக்காங்க. அன்குவாலிஃபைடு யாரு அப்படிங்கிறத பத்தி எல்லாம் இது சர்வீஸ் ரெக்கார்டெல்லாம் வெரிஃபை பண்ணணும். சர்வீஸ் ரெக்கார்டில் ஒரு டேட்ல ப்ரொமோஷன் கொடுத்ததா, ஒரிஜினல் ப்ரொமோஷன் கொடுத்தது ஒரு டேட்ல, சர்வீஸ் ரெக்கார்டில் ரெக்கார்ட் பண்றது இன்னொரு டேட்ல, இதெல்லாம் ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் இல்லையா? இதையெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். இதை வந்து syndicate 2012 முடிவு எடுத்திருக்கு. இது மாதிரி வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை அப்பாயிண்ட் பண்ணி இவங்களோட தகுதி பற்றி, தகுதி, எஸ்ஆர் ரெக்கார்டு, எஸ்ஆர்ல உள்ள முறைகேடுகள் இதை பற்றியெல்லாம் சரி பண்ணணும்னு போட்டிருக்கு. இது வரைக்கும் 12 வருஷம் கழிச்சு இது வரைக்கும் எந்த முடிவும் எடுக்கல. ஸோ இது வந்து தீர்வு வந்து இது கிடையாது. சம்பளம் கொடுக்காம நிறுத்துறதோ பென்ஷன் கொடுக்காம நிறுத்துறதோ தீர்வு கிடையாது. இந்த தொகை, அனுப்பப்பட்ட தொகை, அரசாங்கத்திலிருந்து பெறப்பட்ட தொகை முறையாக செலவு செய்யப்பட்டதா இல்லையா என்பதை ஆய்வு செய்து அதற்கு காரணமான நபர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது ஒரு புறம். இன்னொரு புறம் இன்ட்ரீம் ரிலீஃபா, அதாவது இடைக்கால நிவாரணமாக இவங்களுக்கு அதை பத்தி பார்க்காம இவங்களுக்கு இந்த மாத ஓய்வூதியத்தை கொடுக்கணும், கொடுக்க வேண்டிய சம்பளத்தை எல்லாம் கொடுக்கணும். டிபார்ட்மெண்ட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டிபார்ட்மெண்ட்ல 2 பேரும் ஒருத்தர் இல்லை, சில டிபார்ட்மெண்ட் ஆளுங்களே இல்லை, வெறும் பிஹெச்டி மட்டும் பண்றவங்க இருக்காங்க. ஒரு மாசத்துக்கு சாதாரண ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு 1.5 லட்ச ரூபா சம்பளம்னு எடுத்துக்கிட்டா கூட 12-18 லட்ச ரூபா ஒரு வருடத்துக்கு சேலரியை கொடுக்குறாங்க. ஒரு பிஹெச்டி 4 ஸ்டூடெண்ட் அவர் கைட் பண்ணார்னா 4 ஸ்டூடெண்ட்டு 4 வருடத்துலேருந்து 5 வருடம் அவங்க பண்ணுவாங்க. அப்போ ஒரு வருடத்துக்கு 20 லட்சம் ரூபாய், அதுக்கு மேலே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்சஸ் இதெல்லாம் செலவு பண்ண வேண்டியிருக்கு. இதெல்லாம் தேவையா? இந்த அளவுக்கு ஒர்த்து இருக்கா அப்படிங்கிறத யோசிக்கணும். எந்த ஸ்டூடெண்ட்டும் கிடையாது. டிபார்ட்மெண்ட்டே எத்தனையோ டிபார்ட்மெண்ட் இருக்கு, ஸ்டூடெண்ட்டே கிடையாது. பிஹெச்டி 4 பேர் இல்லை 5 பேர் அவங்க தான் இருக்காங்க. இன்னும் பல்வேறு முறைகேடுகள் எல்லாத்த பற்றியும் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துட்டோம். எதுக்குமே எந்த நடவடிக்கையும் இல்லை. அதாவது ஆளுநர் மாளிகையிலேருந்தும் எந்த ரெக்கார்டும் நடவடிக்கையும் இல்லை, இது வரைக்கும் அரசாங்கத்திலேருந்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. சட்டப்படி இவங்களுக்கு உரிமை இருக்கு, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறத நாங்கள் இதை செக்ஷன்லாம் சொல்லி கோட் பண்ணியே சொல்லியாச்சு. அதுவும் நடவடிக்கை இல்லை. இப்படி இருந்தா இந்த யூனிவர்சிட்டியோட நடத்த பர்பஸ் என்ன? பர்பஸ் ஆஃப் இன்கார்பரேஷன், பிஹெச்டி ஸ்டூடெண்ட்டை வந்து கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. பிஹெச்டி ஸ்டூடெண்ட் ஆராய்ச்சி பல்கலைக்கழகமாக இதை உருவாக்குறதுடைய நோக்கம் என்ன? இதுக்கு வந்து டிரான்ஸ்லேஷன் இருக்கா? டிரான்ஸ்லேஷன் டிபார்ட்மெண்ட்னு ஒன்று டிபார்ட்மெண்ட் இருக்கு. கலைச்சொற்கள், இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு ஏதாவது ஈக்குவலான சொற்கள் கண்டுபிடிச்சி அந்த பாடல்களை அனைத்தையும் தமிழில் நடத்துறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா இது வரைக்கும்? சட்ட சொற்களஞ்சியம் உருவாக்கி இப்போ ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருக்காங்க. உயர்நீதிமன்றம் வரைக்கும் இதில் வந்து இப்போ தமிழில் வாதாடணும் அப்படின்னு. தமிழில் வாதாடுவதற்குரிய சொற்கள் இருக்கா? சட்ட பொருள் அகராதி தயார் பண்ணப்பட்டிருக்கிறதா? கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆரம்பிச்ச பண்ணியிருக்காங்களா? சயின்ஸு பண்ணியிருக்காங்களா? ஒன்றுமே கிடையாது. எந்த விதமான நோக்கமும் அவங்க ஒன்ஸ் இன் 3 months இவங்களோட இவாலுவேட் பண்ணணும்னு இருக்கு. இதுல வந்து துணைச்சட்ட விதிகள்ல எந்த இவாலுவேஷனும் கிடையாது. இவங்க வந்து வெறும் சொற்பொழிவு இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் பண்ணா அது தகுதியுடையதா இல்லையாங்கிறது அது வேற பிரச்சனை. வெறும் கூத்தடிக்கிறதுக்காக ஒரு university ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் என்ன இருக்குங்கிறத டோட்டலா ஒரு வல்லுநர் குழுவை அமைச்சு ஒட்டுமொத்த யூனிவர்சிட்டியோட செயல்பாடுகள் அனைத்தையும் ஆய்வு செய்து என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு முடிவு செய்யணும். அப்பதான் தமிழ் வாழும். தமிழ் இல்லாவிட்டால் பாரதிதாசன் சொல்ல போல தமிழ் இனி மெல்லச்சாகும் இந்த யூனிவர்சிட்டினாலேயே. அதனால உடனடியா இதை பண்ணணும். அதுக்கு இடையில சேலரி கொடுக்கறது, ஓய்வூதியம் கொடுக்கறது, இதையெல்லாம் உடனடியா செய்யணும். ஏன்னா அவர்கள் ஓய்வூதியர்கள் யாரோ பண்ண தப்புக்கு ஓய்வூதியர்கள் பொறுப்பாக மாட்டார்கள். உடனடியாக அவர்களுக்கு ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும் என்று தமிழ் பல்கலைக்கழகத்தை இல்ல, தமிழ் பல்கலைக்கழகம் இதற்கு எந்த விதத்திலும் நியாயமான கோரிக்கைகளை எந்த கோரிக்கைகளையும் செயல்படுத்தாததால் தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்வுக்கு காரணமானவர்கள் மீது, அதாவது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் 15 வருடம் இருக்காங்க ஒவ்வொரு ஆளும், எந்த டிரான்ஸ்ஃபரும் கிடையாது. Because இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் அங்க செய்யப்படுகின்ற நிதி மாற்றங்கள் எல்லா தவறுகளும் அரசுக்கோ வேற யாருக்கோ தெரிவிக்கப்படாமல் திட்டமிட்டு மூடி மறைக்கப்படுகிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு தவறு நடந்தா ஒரு ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க, 10 வருஷம் ஆச்சு இனிமே என்ன பண்ண முடியும்? ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்க, 10 வருஷம் ஆச்சு இனிமே என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற கேட்காம ஏன்னா இது ஃபுல்லா வெறும் இக்னோரன்ஸ்னாலேயோ இல்ல வேற அறியாமையினாலேயோ செய்யப்பட்ட தவறுகள் அல்ல. திட்டமிட்டு மோசடி செய்யும் எண்ணத்துடன் ஒரு குரூப்பா சேர்ந்து கிரிமினல் கான்ஸ்பிரசி, அதாவது குற்றவியல், அதாவது கூட்டுச்சதியில் ஈடுபட்டு இந்த அனைத்து தவறுகளும் நடைபெற்றிருக்கின்றன. எனவே இது தொடர்பான ஒரு விரிவான கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் வேணும். கேட்டு இது எந்த காலத்தில் இது செய்யப்பட்டது அப்படிங்கிறத பத்தி கவலைப்படாம இது தொடர்ந்து அப்பாயின்மெண்ட்லேருந்து அப்இனிஷியோன்னு சொல்லுவோம், ஆரம்ப காலத்திலிருந்தே, அதாவது அவர்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணத்திலிருந்தே, அவர் வந்து பதவி உயர்வு வழங்கப்பட்டதிலிருந்தே எல்லாமே முறைகேடுகளாக நடைபெற்றிருப்பதால் கிரிமினல் வழக்கும் பதிவு செய்யப்பட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இது காலக்கெடு, இவ்வளவு நாட்கள் இவர்கள் இந்த பதவியில் இருந்து விட்டார்கள் என்ற காரணம் காட்டியோ இல்லை வேறு எந்த காரணம் காட்டியோ இவர்கள் மன்னிக்கப்பட்டால் இவர்களுக்கான இந்த தவறுகள் தொடர தவறுகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படாமல் விட்டால் எதிர்காலத்தில் இந்த தவறுகள் தொடர்ந்து நடைபெறும். இந்த தவறுகளுக்கு காரணமானவர்கள் மீது கிரிமினல் குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். இதை அரசாங்கம் உடனே செய்ய வேண்டும். அதற்கு காரணமான நபர்களை மீது நடவடிக்கை எடுத்துவிட்டு அப்பாவி ஆக வேலை செய்யும் வேலை பார்க்கும் ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியங்களை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. லைவ்ல போயிட்டு இருக்க.